இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது வந்து காராமணி பருப்புசுலி. காராமணி பருப்புசுலி செய்வது எப்படி எப்படி செய்வது என்பதை பற்றி நம்ம Sathvik Samayal இப்போ பார்க்கலாம். இந்த காராமணி பருப்புசுலி வந்து நம்ம வந்து இப்போ சாக்கா விரதத்துக்கும் செய்து சாப்பிடலாம். ஏன்னா காராமணி இருக்கு இல்லையா, அதுலேருந்து தான் நம்ம வந்து இந்த காராமணி பருப்புசுலி செய்ய போகிறோம். இது வந்து சாக்கா விரதத்துக்கு ரொம்ப ஏற்றது. ஆனால் இதில் வந்து மிளகாலாம் போடக்கூடாது. மிளகா, பச்சை மிளகா, வெத்த மிளகா, கருவேப்பிலை கொத்து இதெல்லாம் போடக்கூடாது. இது இல்லாமல் வெறும் மிளகு, துவரம் பருப்பு போட்டு உப்பு போட்டு எப்படி செய்யுதுங்கிறத வாங்க பார்க்கலாம்.
அரை கப் துவரம் பருப்பை நல்லா வறுத்து எடுத்துங்க, அது போதும். நல்லா வறுபட்டுருத்து. இப்போ இதை வந்து நம்ம ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். மிளகு ஒரு அரை ஸ்பூன், அதையும் இந்த மாதிரி ட்ரையாக போட்டு வறுத்து எடுத்துங்க. எண்ணெய்லாம் ஊற்ற வேண்டாம், இன்னும் ட்ரையாக டப்பு டப்புன்னு வெடிக்கும். அப்போ வந்து நம்ம நிறுத்திடலாம் ஸ்டவ்வை. இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் இந்த துவரம் பருப்பு, வறுத்த துவரம் பருப்பையும் வறுத்த மிளகையும் ஆற விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டு அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்து இது ரெண்டையும் ஆறின விட்டு நல்லா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நைஸாக. இப்போ இந்த காராமணி நல்லா வெந்து விட்டு நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருந்தோம் இல்லையா, ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச பிறகு இந்த மாதிரி ஒரு குக்கரில் வச்சு ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சா போகிறோம். இது வெந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள், காராமணி ரெடி ஆகிட்டு. இப்போ இதில் வந்து நம்ம வடிகட்டிடணும், தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த இப்போது இந்த பேனில் ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. இப்போ இந்த காராமணி அப்படியே நல்லா ஒரு சுட்டை எண்ணெய் விட்டுருங்க, ஒரு ஸ்பூனு அதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துங்க. நல்லா நல்லா வறுத்துக்க, அப்படியே வறுத்துக்கணும், அப்படியே வந்து பெரட்டி எடுத்துங்க. தேவையான நீங்கள் மிளகுலாம் போட்டுக்கலாம், மெ மிளகா வத்தல் போட்டுக்கலாம். நான் மிளகா வத்தல் பச்சை மிளகாலாம் போடல, வெறும் மிளகு தான் போட்டிருக்கோம். அந்த பவுடர் துவரம் பருப்புலேயே போட்டாச்சு. அதை பார்க்க இதோ ரெடி ஆகிட்டு அந்த துவரம் பருப்பும் மிளகும் சேர்த்து பண்ணோம் இல்லையா, வறுத்து எடுத்தோம் இல்லையா, அந்த பவுடர் ரெடி ஆகிட்டு. இப்போது இந்த பவுடரை நம்ம என்ன பண்ணோம், எண்ணெய் போட்டு பரட்டி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த காராமணியோட அந்த துவரம் பருப்பு மிளகு சேர்த்து பண்ண அந்த பவுடரை நம்ம கலந்து விட்டுக்கணும். ஏதோ ரெடி ஆகிட்டு நம்ம சாத்விக் சமையல்ல காராமணி பருப்பு உசிலி. சாக்கா விருத்த சமையலுங்கிறதுனால நம்ம வந்து பச்சை மிளகா, மிளகா, இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லிலாம் சேர்க்கல. நீங்கள் தேவையான சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து துவரம் பருப்பு மிளகு தான் போட்டிருக்கோம். ஆனால் இது வந்து சாக்கா விரதத்துக்கு ஒரு சிறந்த ஒரு ரெசிபி. சாக்கா விரதம் செய்வாங்க, இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இது காராமணி பருப்பு உசிலி சாக்கா விரத ஸ்பெஷல் ரெசிபி. நீங்கள் வேணா சாதாரணமாக பண்ணுற அன்றைக்கி நீங்கள் மிளகா, பச்சை மிளகா, என்ன வேணும் வேணும், கருவேப்பிலை, என்னென்ன கடுகு எல்லாம் வெண்ணெய் போட்டலாம், பெருங்காயம் எல்லாம் போட்டு கூட இந்த மாதிரி பருப்பு உசிலி செய்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நம்ம சாக்கா விரதத்துக்காக பண்ணியிருக்கோம். அதில் என்ன வித்தியாசம்னா கருவேப்பிலை, கடுகு, மற்ற பெருங்காயம் அதெல்லாம் சேர்த்துருவீங்க. அதெல்லாம் இதில் சேர்க்கல. வெறும் துவரம் பருப்பு, காராமணி, உப்பு சேர்த்து அப்புறம் வந்து இந்த மிளகு சேர்த்துருக்கோம். அதான் இது ஸ்பெஷாலிட்டி ஆஃப் the சாக்கா விரத ஸ்பெஷல் ரெசிபி. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இது ரெடி ஆகிட்டு காராமணி பருப்பு உசிலி.
காராமணி பருப்பு உசிலி தான் நீங்கள் பார்த்துட்டீங்க. இதை வந்து உங்கள் வீட்டில் செய்து பார்த்து டேஸ்ட் பாருங்கள். டேஸ்ட் பார்த்துட்டு கன்பா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும். மறக்காமல் நம்முடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க Subscribe பண்ணிங்க, மறக்காமல் Subscribe பண்ணிங்க. காராமணி பருப்பு உசிலி இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து சாக்கா வரத்துக்காக பண்ணது. இதுவும் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து கூட பண்ணிக்கலாம். சாதாரண பருப்பு உசிலி பண்ணுற மாதிரி காராமணி பருப்பு உசிலி செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைக்கு நாம் பார்த்திருக்கோம். வணக்கம், நன்றி. மீண்டும் சந்திப்போம் வேறு ஒரு நிகழ்ச்சியில். மறக்காம புதுசாக வந்து Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.